கடவுளுக்கு சவால் விடுகின்ற ஒரு தீய சக்தி இருக்கிறது என்று நம்புவது முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. தெய்வீக சக்தியை மக்கள் ஆக்கப்பூர்வமாகவும் இரக்கத்தோடும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் பயன்படுத்தும் போது அவர்கள் அதை கடவுள் என்று அழைக்கின்றனர். மக்கள் அதே சக்தியை அறியாமையுடன் எதிர்மறையாகவும் முட்டாள்தனமாகவும் பயன்படுத்தும் போது அவர்கள் அதை சாத்தான் என்று அழைக்கின்றனர். இப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு ஜோசப் மர்ஃபி என்ன சொல்றாருங்க, கடவுளுக்கு சவால் விடுகிற மாதிரி, அதாவது கடவுள் கடவுள்னா நம்மள ஆழ்மனதும் கடவுள்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்ப இந்த பிரபஞ்ச சக்திக்கு சவால் விடுகிற மாதிரி எந்த ஒரு தீய சக்தியும் இங்க இருக்க முடியாது. அந்த தீய சக்தி இந்த சக்திக்கு மீறி வேலையே செய்ய முடியாது. நீங்கள் அனுமதித்தால் மட்டுமே அது செயல்படும். அப்ப உங்களுடைய எண்ணம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா எந்த விதமான எதிர்மறை சக்தியும் உங்களை கட்டாயம் தாக்கவே தாக்காது, சரிங்களா? நம்ம கிராமப்புறங்கள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, பில்லி சூனியம் அந்த மருந்து வச்சுட்டாங்க அதனாலதான் என் குடும்பம் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்ப திரும்ப அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க எங்களுக்கு மருந்து வச்சுட்டாங்க அதனாலதான் எங்களுக்கு இப்படி இந்த அளவுக்கு பாதிச்சிருச்சு அப்படின்ட்டு. ஏன் நீங்க அதை நம்புறீங்க?